Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒவ்வொரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். சந்திர தசையில் சனி புக்தி எப்படி இருக்கும், இந்த வீடியோ இதை இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சந்திர தசை சனி புக்தியை பொறுத்த வரைக்கும் சந்திரன் சனி இந்த ஒரு சேர்க்கை வந்து சுத்தமாக வந்து முழங்காலுக்கும் உச்சந்தலைக்கும் முடிச்சு போடுற மாதிரியான ஒரு தசாபுக்தி இது. ஏன்னா சந்திரனுக்கும் சனிக்கும் ஆகாது. இது இந்த ஸ்டோரி நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சூரியன் சந்திரர்கள் தான் வந்து அசுரர்களை வந்து காட்டி கொடுத்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அது ஒரு கதை. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. That means என்னென்னா சூரியன் வந்து அப்பா, சனி வந்து பையன். ஓகேங்களா? சூரியன் வந்து சனிக்கும் வந்து எப்பவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கதைகள் இருக்கும். இது எல்லாமே வந்து கதைகளாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது வந்து ஜோதிடத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் தசையில் சனி புக்தியாக இருந்தாலும் சந்திர தசையில் சனி புக்தியாக இருந்தாலும் அது வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல சனி தச தசாபுக்தியாக வந்து சொல்லப்படவில்லை. ஓகேங்களா? ஏன்னா மன சஞ்சலங்களை கொடுக்கக்கூடியவர் சனி. அதாவது சனியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக வந்து அதாவது சந்திரன் வந்து மனக்காரகன் இல்லையா? இப்போ சந்திர தசை சனி புக்தினா சந்திரன் வந்து உங்கள் மனதுக்கு காரகம், உங்கள் உடலுக்கு காரகம், உங்கள் மனதுக்கு காரகம். சந்திரனோட உயிர் காரகத்துவம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது உங்களுடைய ஜாதகரோட அம்மா. ஓகேங்களா? ஸோ அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அம்மா வழிய சொத்துக்கள், ஓகேங்களா? உங்கள் மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மனோபலம், உங்களுடைய will power, உடல் உடம்பு எந்த அளவுக்கு பலமாக இருக்குதுன்றதை பொறுத்து, உடம்பில் இருக்கக்கூடிய நீர் சம்மந்தப்பட்டது, திரவங்கள், உடம்பில் இருக்கக்கூடிய திரவங்கள், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது சந்திரன் தான். உங்களுடைய சுவாசம், நுரையீரல், கிட்னி, இது எல்லாமே வந்து சந்திரன். ஸோ இப்போ சந்திரனோட தசையில் சனி புக்தி அப்படின்னு வந்து பார்க்கும்போது சனியோட காரகத்துவம் என்னன்னு நம்ம பார்க்கும்போது சனி பகவான் என்பவர் வந்து பார்த்திங்கன்னா எவ்விதத்திலேயாவது உங்களை முடக்கி போடக்கூடியவர். எவ்வித தந்திரத்திலேயாவது எவ்வித வழியிலேயாவது ஜாதகரை ஒரு ஜாதகரை முடக்கி போட்டு ஓரத்தில் உட்கார வைப்பவர். அதாவது சந்த சந்த மன சஞ்சலத்தை உண்டாக்குபவர். ஒரு ஒரு ஒருத்தரோட உடம்புல தேவையில்லாத வாயுக்களை உற்பத்தி பண்ணி, ஏன்னா ஒரு கிளாஸ் கேஸ் பிளானட் இல்லையா? ஸோ தேவையில்லாத வாயுக்கள், தச வாயுக்கள்னு சொல்லுவாங்க. ஸோ வாயுக்களில் வந்து முன்ன பின்ன ஆக்கி விட்டுட்டு ஏதோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களை வந்து மனசையும் உடம்பையும் கெடுக் கெடுக்க முயல்பவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அது அவருடைய பணி. அதாவது அவரவர் சனி அப்படின்றவர் அவரவர்கள் செய்த கர்ம வினைகளின் கூட்டுத்தொகை அப்படின்றது தான் சனி, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது மனமும் கர்மாவும் அப்படின்னு வந்து கம்பேர் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு உங்கள் மனதை கெடுத்து விடும். இதில் சந்திரன் வந்து இது எல்லாருக்கும் இப்படி தான் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சந்திரன் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறார், இதை வச்சு தான் இந்த தசாபுக்தி நீங்கள் வந்து நல்லா இருப்பீங்களா, இல்லை தப்பிச்சுப்பீங்களா, இல்லை மோசமாக இருக்குமா அப்படின்றது இந்த சந்திரனோட வலுவை பொறுத்து அமையும். தசாநாதன் சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரா தேய்பிறை சந்திரனாக இருக்கிறாரா அப்படின்றது ரொம்ப முக்கியம். இதில் வளர்பிறை சந்திரனாக இருந்தாருன்னா நீங்கள் தப்பிச்சிங்க, ஓரளவுக்கு தப்பிச்சிங்க. தேய்பிறை சந்திரனாக இருக்கிறார் அப்படின்னா மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ஒரு அது உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் தேய்பிறையில் பஞ்சமிக்கு மேலே வரக்கூடாது, பஞ்சமிக்குள்ளே இருக்கணும். தேய்பிறையில் பஞ்சமி திதி வரைக்கும் அந்த சந்திரனுக்கு நல்ல புத்தி உண்டு, ஓகேங்களா? அந்த ஒளி உண்டு. பதினாறு கீற்று முப்பத்தி ரெண்டு கீற்று சொல்லுவாங்க. அந்த அந்த ஒளி வந்து சந்திரனுக்கு உண்டு. பஞ்சமி தாண்டி தாண்டி சஷ்டிக்கு போயிடுச்சு, தேய்பிறை சஷ்டிக்கு போயிடுச்சுன்னா அந்த தேய்பிறை சந்திரனும் பாவராவார், ஓகேங்களா? அந்த பாபராக இருக்கும்போது ஆல்ரெடி சனியும் பாபரன்னும் போது தசாபுக்தி ரொம்ப கடுமையாக இருக்கும். ஸோ இதை வைத்து தான் அந்த தசாபுக்தி முடிவு பண்ணணும். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை சந்திரனாக போயிடும். அமாவாசை இல்லைன்னா அமாவாசையை நெருங்குற சந்திரனாக போயிடும். இப்படி போயிடுச்சுன்னா இந்த தசாபுக்தி ரொம்ப கடுமையான தொந்தரவுகளை உண்டு பண்ணும். ஏன்னா அமாவாசை சந்திரன், அதாவது குரு சுக்கிரனோட சேராத அமாவாசை சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சனியை விட கொடுமையான பாவர். அவரே உங்களுக்கு கெடுப்பார். சனியை கெடுக்கிறது அப்புறம் சந்திரனே முதல்ல கெடுப்பார். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப கடுமையாக வந்து இருக்கும். அது வந்து ஜனனகால ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றதை பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். ஒன்று, சில பேருக்கு வந்து கை போகிறது, கால் போகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அங்க உறுப்பு போகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அது யாருக்கு அப்படின்னா ஜனனகால ஜாதகத்தில் சந்திரன் சனி சேர்ந்திருக்கிற நபர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் எத்தனை டிகிரி சேர்ந்துருக்குது, ஒரு ரெண்டு டிகிரியில் மூணு டிகிரிக்குள்ளே சேர்ந்துருக்குது அப்படின்னா அவங்களாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். எனக்கு தெரிந்த ஒரு நபர் வந்து சாதாரண ஆள் தான், விவசாயி. இந்த கரும்பு ஆலை ஆடும்போது க்ரஷர்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஆலையில் வந்து கை விட்டு அந்த விரல்கள்லாம் வந்து டேமேஜ் ஆனதெல்லாம் வந்து நடந்திருக்குது. இந்த மாதிரி சந்திரதச சனி புக்தியில் இந்த மாதிரி கனரக வாகனங்கள், ரொம்ப மிஷின்க யூஸ் பண்ணுறது, இதில் வண்டி ஓட்டுறவங்க, பெரிய வண்டி ஓட்டுறவங்களும் மிஷின்ஸு ஹேண்டில் பண்ணுறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அந்த தசாபுக்தியில். ஸோ சந்திரதசை சனி புக்தியை பொறுத்த வரைக்கும் சந்திரன் எந்த அளவுக்கு இருக்கிறார் அப்படின்றத பொறுத்து தான் வந்து இந்த தசாபுக்திகள் வந்து உங்களுக்கு வேலை செய்யும். இதே வந்து ஆப்போசிட்டாக வந்து சந்திரன் வந்து இப்போ பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஓகேங்களா. இப்போ உங்கள் ஜாதகத்தில் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறாரு அப்படின்னா, இல்லை பௌர்ணமியை நோக்கி போகக்கூடிய சந்திரன் அப்படின்னா, அதாவது வளர் வளர்பிறையில் இருக்கிற சந்திரன் வளர்பிறை பஞ்சமி தாண்டி இருக்கிற ச சந்திரன் அப்படின்னா ரொம்ப பவர்ஃபுல்லான சந்திரன். இந்த இந்த சந்திரனோட தசாபுக்தியில் சனி புக்தி வந்து ஒன்றும் பண்ணாது. இன்னும் சொல்லப்போனால் மாற நல்லது பண்ணும், ஓகேங்களா. அதாவது சூரியன் சந்திரனும் வந்து கேந்திரத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு அஷ்டமியில் பிறந்தாலும் சரி, அஷ்டமி நவமியில் பிறந்திருப்பீங்க, சூரியனும் சந்திரனும் கேந்திரத்தில் இருந்தால். அதே மாதிரி லக்ன கேந்திரத்தில் சூரியன் சந்திரன் இருந்தும் அந்த சந்திர திசையில் சனி புக்தி இது வந்தது அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசியல் ஆதாயம், அரசு உத்தியோகம், உள்ளாட்சி தேர்தலில் பெரிய ஆளாக வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது இன்னும் சப்போர்ட்டு சனி வந்து இன்னும் சப்போர்ட்டிவாக இருக்குது லக்னத்துக்கோ இல்லை அந்த தசாநாதன் சந்திரனுக்கோ மூணு ஆறு பத்து பதினொன்றில் சனி இருக்கிறார் அப்படின்னும்போது உங்கள் ஊரில் உள்ளாட்சி தேர்தலில் நின்று வின் பண்ணுவீங்க. அந்த மாதிரிலாம் வந்து லக்கடிக்கக்கூடிய தசாபுக்தியும் இது உண்டு. அதே இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய தசாபுக்தியாகவும் இது இருக்கும். கண்ணா பின்னான்னு கொடுக்கும். சில பேர் வந்து வித்தியாசமான தொழில்கள்லாம் செய்து லிக்கர் ஃபேக்ட்ரிலாம் நடத்தி ஒயின் ஷாப்பை குத்தகைக்கு எடுத்து அந்த மாதிரிலாம் வந்து வருவாங்க. ஏன்னா வந்து சந்திரன் வந்து நீர் நீர் சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா. சனி அதில் சனியோட தசாபுக்தி அப்படின்னு வரும்போது சில பேருக்கு வந்து அந்த மதுபானங்கள் ஃபேக்ட் ஆலயம் அந்த மாதிரி வந்து அந்த தொழிற்சாலை, ஸோ அதில் வந்து பெரிய அளவில் பணத்தை சேர்த்து கொடுத்துரும். ஒரு சில பேருக்கு அப்படி அந்த மாதிரிலாம் பண்ணும். ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும், எல்லாருக்கும் கிடையாது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து காய்கறி கடை போட்டு பெரிய அளவில் முன்னேறுவாங்க. சிம்பிளாக போடுவாங்க, அது வந்து பார்த்திங்கன்னா பேய் மாதிரி ஓடும். அதில் வந்து அதன் மூலிமா வந்து ஒரு கடை நாலு கடை ஆகும், நாலு கடை பத்து கடை ஆகும். பழக்கடை சில பேர் வந்து பெரிய அளவு பழக்கடை, காய்கறி கடை இந்த மாதிரி பெரிய அளவு வந்தவங்களும் உண்டு. ஸோ அவங்கவுங்க ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து ஒவ்வொரு சிலது வந்து வேறுபடும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுற நண்பர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.